ரோகிணி விஜய்கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக விஜயாவுக்கு நல்லது செய்கிறேங்கிற பேரில் போய் கெட்டதை செஞ்சுட்டு வர்றா. அதை வந்து அவள் எப்போ பார்த்தாலும் கெட்டது தான் செய்வான்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரோகிணியும் மனோஜும் போய் க விஜயாவை காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு ரதி வீட்டில் போய் பேசுகிறாங்க. பேசினோடனே என்ன சொல்ல வந்தீங்கன்னு சொல்லுன்னு கேட்டோடனே மனோஜ் இருந்துக்கிட்டு, ஆமாம் உங்களுக்கும் பிரச்சனை இல்லை அவங்களுக்கும் பிரச்சனை இல்லை, அந்த பிள்ளையோட அபார்ஷனை கல குழந்தைய கலைச்சிட்றலாம், கலைச்சிட்டு வேறு கல்யாணம் மடம் கூட பண்ணி வச்சுக்கலாம், அதனால் நீங்கள் அந்த வேலையை பண்ணுங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்க இப்போ ரதி வீட்டுக்காரங்களுக்கு கோவம் வந்து ரொம்பவே போட்டு மனோஜ் அடி ஆன அடி அடித்து ஒரு ரூமில் வச்சு பூட்டிடுறாங்க. ஆனால் முத்து மீனாவும் அந்த மாதிரி செய்யாமல் மீனா இருந்துக்கிட்டு நவீனுக்கு ஃபோன் பண்ணி ரதி மருந்து குடிச்சிட்டா அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொன்னானே அவன் அடித்து பிடிச்சி ஒடியாடுறான். நவீன் என்னன்னு கேட்கறதுக்குள்ள மீ முத்து வந்து ஃபோனை கட் பண்ணிடுறான். மீனா வந்துட்டு ஏன் அவன் பேச பேச கட் பண்ணி விட்டீங்க, அவன் என்ன என்னன்னு கூட சொல்ல முடியாமல் வச்சுட்டோமே அப்படின்னு சொல்லி சொன்னானே, இல்லை அவன் பண்ண தப்புக்கு அவன் தண்டனை அனுபவிப்பான், கம்முன்னு பேசாமல் இரு, வருவான் பாரு அப்படின்னோடனே அதே மாதிரி வந்துடுறான். வந்தோடனே எங்கே ரதி எங்கேன்னு சொல்லி கேட்டோடனே உனக்கு முத்துக்கு கோவம் வந்து பிடிச்சி ச சாத்து சாத்துன்னு சாத்திடுறான். ஏன் என்னை எதுக்கு அடிக்கிறீங்க அப்படின்னு, ஏன்டா நீ அவளை லவ் பண்ணுறியா அப்படின்ட்டு, ஆமாம் உண்மையாக லவ் பண்ண, உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறேன், அப்புறம் ஏன்டா உங்கள் வீட்டில் கல்யாணம் பண்ணி வைக்கலன்னு சொன்னாங்க. அவங்க அவங்க தான் சொன்னாங்க, நான் வந்து பண்ணிக்கிறதா சொன்னேன், அதனால தான் என்னைய வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டி வச்சுட்டாங்க, நான் வந்து செவரேறி ஒடியாந்தேன், அப்புறம் ரதிக்கு இதை விஷத்தை குடிச்சிட்டான்னு சொன்னானே நான் ஒடியாந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, அப்புறம் எதுக்குடா நீங்கள்லாம் ஒரு கல்யாணம் லவ் பண்ணுறீங்க, லவ் பண்ணால் கடைசி வரைக்கும் நின்று அவளையவே கல்யாணம் பண்ணணும்னு எண்ணமே உங்களுக்கெல்லாம் இருக்காதாடா அப்படின்னு. இப்போ ரதிக்கு ஏதாவது ரதியை எனக்கு கண்ணில் காட்டலைன்னா நானே செத்து போயிடுவேன் அப்படின்னு சொன்னேன். திரும்ப பிடிச்சி அடிக்கிறேன். ஏன்டா சாகிறதுக்கா நீங்களாம் லவ் பண்ணீங்க, நான் அப்படியெல்லாம் இருக்கிறவன் எதுக்குடா நீ லவ் பண்ணுற, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிற, அது லவ் பண்ணதும் இல்லாமல் எல்லா தப்பையும் செஞ்சுட்டு இந்த அந்த பிள்ளைய இப்போ மா மாசமாக்கி உட்கார வச்சுருக்கிற அப்படின்னு சொன்னானே. என்ன பண்ணுறது, நான் எனக்கு எப்படியாச்சும் நீங்கள் எங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைங்க, நான் ரதியை க கல்யாணம்னு பண்ணால் ரதியை மட்டும்தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு சொல்கிறான். சரி உங்கள் அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி அவங்கள வந்து ரதி வீட்டுக்கு வர சொல்லு அப்படின்னு சொல்லி முத்து சொன்னானே, என்ன நான் சொல்கிறதா அப்படின்னு. ஆமாம் நீ தான் சொல்லணும், இப்போ வேண்டாம் வா, நீ எங்களோடனா வா, ரதி வீட்டுக்கு போகலாம், போயிட்டு அங்கே பேசி எல்லாம் சம்மதம் பண்ணி உனக்கும் அவன் ரதிக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு ரதி வீட்டுக்கு போகிறாங்க. ரதி வீட்டில் போய் பேசி ம முடிவு பண்ணானே சரி அப்படின்னு சொல்லி சம்மதிக்கிறாங்க, கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறாங்க. அதே மாதிரி அவன் நவீன் வீட்டில் ஃபோன் பண்ணி இங்கே எல்லாம் இங்கே வாங்க ரதி வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி சொன்னோடனே அவங்க வந்து சம்மதிக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் முத்து பேசி அவங்க ரெண்டு பேரும் மனசு ஒத்து போச்சு, அதனால் நீங்கள் பண்ணி தான் வச்சு ஆகணும்னு அவங்களும் ஓ ஓகேன்னு சொல்லி கல்யாணத்துக்கு நாளெல்லாம் குறிக்கிறாங்க. ஆனால் ரதியோட அம்மா அப்பா வந்து முத்துக்கிட்ட, பரவாயில்லையே நீ இவ்வளோ நல்லவனாக இருக்கிற, ஆனால் உன் அண்ணங்காரன் என் காலையில் வந்து என் பொ பொண்ணோட க குழந்தைய கலைக்க சொல்லிகிட்ருக்கான், அவனெல்லாம் எப்படி தான் இருக்கானோ தெரியல, அவனை போட்டு நான் சாத்தி சாத்தி ரூமில் அடைச்சி வச்சுட்டேன், உங்கள் அண்ணிக்காரியும் ரெண்டு பேர்த்தையும் நாங்கள் சாத்தி வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னோடனே என்னென்ட்டு போய் பார்க்குறப்ப ரெண்டு பேர்த்தையும் கட்டி போ போட்டு வச்சுருப்பாங்க. ஏன்டா இப்படி பண்ணுற, உனக்கு இந்த வேலைத்தனமெல்லாம் செட் ஆகாதில்ல, நான் தான் உன்னை அமைதியாக இரு, அம்மாவை ஏதாச்சும் பிரச்சனை சிக்க வச்சிடாத, நான் இதை பார்த்து முடிவு பண்ணிக்கிறேன் முடிச்சுக்கிறேன் விட்றேன் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன்ல, நீ என்னை கேட்கவே மாட்ட, நீ படித்த முட்டாளாக தான் இருப்ப எப்போவுமே அப்படின்னு சொன்னோடனே இவன் ரோகிணியும் மனோஜும் கோ அவமானத்தில் எந்திரிச்சு வெளியில் வந்துடுறாங்க. ரதியோட அம்மா அப்பாவும் நவீனோட அம்மா அப்பாவும் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு பரவாயில்ல, நீ சின்ன வயசாக இருந்தாலும் எப்படியெல்லாம் யோசிக்கிற ப அப்படின்னு சொல்லிட்டு, நீ உங்கள் அண்ணங்காரன் இப்படியெல்லாம் இருக்கான், நீ எப்போவுமே நல்லா இருப்பீங்க ரெண்டு பேருமே, உங்கள் ரெண்டு பேர்த்துனால எங்கள் பிள்ளைங்களோட வாழ்க்கையும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கல்யாணத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் முன்னாடி நின்று தான் நடத்தி வைக்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாக இது என் தம்பி தங்கச்சி மாதிரி, நான் இந்த கல்யாணத்தை நான் முன்னாடி நின்று நடத்தி வைக்கிறேன்னு சொல்லி முத்து சொல்லிவிட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. வீட்டுக்கு போனோடனே விஜயா மீனாவை திட்டு, இன்ன வரைக்கும் எங்கடி சுற்றிட்டு வந்தேன், வந்து சமைச்சு கூட வைக்காமல் எங்கே போனேன்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்கிறப்ப, பாத்தியா மீனா, நம்ம இவங்களை வந்து பாவம்னு பார்த்துட்டு நல்லதை பண்ண போனோம், இப்போ நான் உன்னையவே திட்டுறாங்க பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அண்ணாமலை வந்து என்னடா எங்கடா போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இப்போ போய் ரதி வீட்டில் போய் எல்லாம் பேசி இப்போ கல்யாணத்துக்கு ச நாள் குறிச்சிட்டு வந்தாச்சு, அவங்க வீட்லேயும் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்கப்பா, அம்மா இந்த பிரச்சனைலேருந்து ரிலீஃப் ஆயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அம்மாவை ரிலாக்ஸாக இருக்க சொல்லுங்கள், ஆனால் இருந்தாலும் மீனாவை திட்டுறதை மட்டும் அம்மா விடவே மாட்டாங்க, இதே உன் ப பெரிய பையனை கொஞ்சிக்கிட்டு இருந்தாங்களா, அந்த பெரிய பையனால் இந்நேரம் ஜெயிலுக்கு போயிருந்துருப்பாங்க, அதை நாங்கள் ஏதோ நல்ல விதமாக முடிச்சு விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப வர்றான் ம மனோஜ். ஐயோ அம்மா அப்பான்ட்டு வர்றான். என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, எப்போ பார்த்தாலும் என் பையனை குறை சொல்லிகிட்டே இருக்கிற, அதே மாதிரி இவனுக்கு இப்படி ஆயிருக்கு, நீ அவனை என்ன திட்டிகிட்டே கிடக்குறேன்னு சொல்லி திட்டுவா. நீ முதல்ல என்ன அவன் நடந்துச்சுன்னு மட்டும் கேளுங்க, நீங்கள் என்னைய, ஏன்னா நீங்கள் வளர்த்த வளர்ப்பு நல்லாயிருக்கும், பாட்டி வளர்த்த வளர்ப்பு நல்லா இருக்காதுன்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் என்னை தர மட்டம் தட்டிக்கிட்டே தானே இருக்கிறீங்க. அவன் செஞ்ச காரியத்துக்கு அதை விட்டுருந்தோம்னா இந்நேரம் நீங்கள் ஜெயிலில் போய் உட்காந்துருப்பீங்க. நான் என்னடா பண்ணுறது, நம்மளை பெற்றுட்டாங்களேங்கிற கடமைக்காக உங்களுக்கு நல்லதை பண்ண பாரு, அப்போ நானும் உங்கள் என் ஒய்ஃபும் உங்களுக்கு விரோதியாக தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி முத்து கண் கலங்கி பேசுகிறான். போய் மனோஜ்கிட்ட கேட்குறப்ப அவன் உண்மையவே சொல்ல மாட்டேங்கிறான். இவன் முத்து நடந்ததெல்லாம் சொல்கிறான். இப்போ போய் அந்த பொண்ணு வீட்டில் போய் அந்த பொண்ணோட க கருவை கலைச்சிருங்க, அதுக்கப்புறம் கழிச்சிட்டு வேறு கல்யாணம் பண்ணி வச்சிருங்கன்னு சொல்லி பே பேசினா இதெல்லாம் தப்பல்லவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்ப மனோஜை பார்த்து விஜயா கேட்க, அவன் ஏன் நான் அணத்திட்டு உட்காந்துருக்குறப்ப என்னடா பண்ணுறதுன்ட்டு வேண்டி உனக்கு அவனுக்கு தான் அறிவு இல்லைன்னா உனக்கும் அறிவு இல்லை, நீயும் அவன் கூட சேர்ந்து போயிருக்கிறியே, அவனுக்கு ஒன்று தெரியலன்னா எடுத்து சொல்லணுங்கிறது இல்லையா, நீ ம மரமண்டையாக தான் இருக்கிற, நீ ஏன் என்ன ஃப்ராடுத்தனம் பண்ணி தானே உள்ளே வந்திருக்கிற, அதனால் நீ அப்படி தான் இருப்ப, என் பையனை ஏதாச்சும் என்னையும் சிக்கலில் சிக்க வைக்கலான்னு தான் நீ இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி இருந்துட்டு நம்ம இப்படி தான் ஏதாவது ஒன்று நல்லதை செஞ்சு நல்ல பேர் வாங்கலான்னா விடமாட்டேங்கிறாங்களே, இது ரெண்டும் முந்திரி கொட்டையாட்டம் முந்திக்கிட்டு முந்திக்கிட்டு எல்லாம் செஞ்சு வச்சிடுறாங்க, நம்ம கொஞ்சம் யோசித்து இனிமேல் செஞ்சு அத்தை மனசில் இடம் பிடிச்சி கிறிஸு நம்ம வீட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி மனசுக்குள்ளே நினச்சிட்ருக்கா. முத்து மீனாவும் விஜயாவுக்கு பிரச்சனை சுமூகமாக முடிச்சு வச்சதுனால விஜயா முத்துவை ம மகனாக ஏற்றுக்குவான், மீனாவையும் மருமகளாக ஏற்றுக்குவான்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் அமுத்துங்க.